துலாம் ராசிக்காரர்கள் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் ஆடி மாத பலன்கள் துலாம் ராசிக்கு இந்த துலாம் ராசி பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் உச்சம் அடையக்கூடிய ராசி துலாம் தான் சனீஸ்வர பகவான் உச்சம் அடையக்கூடிய ராசியே பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசி தான் இவர்களுக்கு இந்த மாதம் வந்து எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகுது அப்படின்னா உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் சனி பகவானும் அஞ்சில ராகு வர பாருங்கள் ராசிக்கு அஞ்சில ராகு ஒரு ஆறாம் இடத்துல சனி பகவான் எட்டில் சுக்கிரன் பொதுவாக எட்டாம் இடத்துல சுக்கிரன் ஜனன ஜாதகத்தில் இருந்தாலும் தீர்க்க ஆயுள் ஆயில் பலன் நல்லாயிருக்கும் ஜனன ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல சுக்கரன் இருந்துட்டாலே சனி இருந்துவிட்டாலே ஆயில் தீர்க்க ஆயில் அதை புரிஞ்சுக்கணும் எட்டில் சனி இருக்குது சிலர் சொல்லுவாங்க எட்டாம் இடத்துல சனி இருக்காங்க ஆயில் தீர்க்க ஆயில் ஆனால் அவங்க வேலையில் அவங்க கவனமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும் எட்டாம் இடத்துல சுக்கரன் வந்தாலும் ஆயில் தீர்க்க ஆயில் ஜனன ஜாதகத்தில் இப்போ எட்டில் சுக்கரன் வந்திருக்க தொட்டு மருத்துவம் பலனை தந்துடும் ஆரோக்கிய குறைபாடு இருப்பவர்கள் பார்த்திங்கன்னா மருத்துவம் நல்ல முறையில் பார்த்துக்கிட்டாலே அவங்களுக்கு ஆயிலை வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுத்துரும் ஒன்பதாம் இடத்துல வந்து குரு இருப்பது மிக சிறப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷமே ஓடி போனவனுக்கு குருன்னுவாங்க அவர் உள்ளூரில் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வேலையில் இருப்பாரு ஆனா வெளியிடம் வெளிநாடுக்கு போய் நல்ல சம்பாத்தியம் தரக்கூடிய மாதமாகவும் இருக்கு இந்த வருஷம் அற்புதமான காலம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் உங்க ராசியையே குரு பகவான் பார்ப்பது இன்னும் கூடுதலான சிறப்பு புரியுதுங்களா விபரீதமான ஒரு ராஜயோகம் எட்டாம் இடத்துல சுக்கரன் ஆட்சி பலமா இருந்துட்டால திடீர் என்று யோகத்தை கொடுத்து விடுவார் சம்பள உயர்வு பதவி உயர்வு பணி உயர்வு சொல்லவே முடியாது தூங்கி எழுந்திருக்கும் போது கூட நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தந்துவிடுவார் அதே போல் பூர்வீக சொத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கக்கூடிய விஷயம் உண்டு இவர்களுக்கு சகோதர சகோதரிகள் சகோதரிகள் பெற்றவங்களுக்கும் தாயோ சரி அல்ல மனைவியோ இவர்கள் எந்த அளவிற்கு இந்த துலாம் ராசிக்காரர்கள் பின் பிள்ளைகளை ஆதரிக்கிறார்களோ அந்த அளவிற்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை நிலை தந்துவிடும் இவங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் என்னது குடும்பத்தில் பார்த்த பெண் பிள்ளைகள் இருந்தால் அவங்கள்ட்ட அன்பாக நடந்துக்கணும் மனைவிட்டு அன்பாக நடந்துக்கணும் வீட்டில் சண்டை பிரச்சனைனா வெளியே பிரகாசிக்க முடியாது அப்போ பரிகாரமே வீடு தான் இவர்கள் எந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா இவர்கள் குடும்பத்தை நேசிக்கிறாங்க அந்த அளவுக்கு நல்ல ஒரு உயர்வை தந்துவிடும் கடனை பார்த்திங்கன்னா நிறைய கடன் வாங்கினா கடன் நிறைய கடன் வாங்கியிருப்பார் சேட்டுக்கிட்ட வாங்கியிருப்பார் ஆனால் எப்படி அடைக்க முடியாதுன்னு தெரியாது யாரோ ஒரு நண்பர் பார்த்திங்கன்னா அல்லது மனைவி வழியோ அல்லது தாய் வழியோ இவர்களுக்கு உதவி செஞ்சு அந்த நகையை மீட்டு க பேங்க்கில் லோன் வாங்கி கூட அதை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தந்துவிடும் அதுவும் சுமூகமாக முடிஞ்சிடும் கடனுக்கு உரிய நிவர்த்திக்குரிய ஒரு விஷயத்தை கொடுப்பார் இவர்கள் அஞ்சாம் இடத்துல ராகு வந்து மனக்குழப்பத்தை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு ஆனால் அதை வந்து குரு சரி செய்து விடுவார் குரு பகவானுக்கு ஒரு அற்புதமான ஒரு பலன் பார்த்திங்கன்னா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு உங்களுடைய குரு பகவான் அங்கே இருந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியை பார்ப்பது மிக சிறப்பு பதவி பணி உயர்வு கிடைத்துவிடும் வேலை பலாம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த வருஷமே நல்லா தான் இருக்குது இந்த மாதம் மிக அற்புதமாக இருக்குது இவர்களை பொறுத்த வரைக்கும் ஆக மொத்தத்தில் பார்த்திங்கன்னா தொண்ணூறு சதவீதம் நல்ல பலன்களே தருது பத்து சதவீதம் தான் கவனம் இவர்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு மிக அற்புதம் மான மாதமாக இந்த ஆடி மாதம் அமைகிறது வாழ்க வளமுடன்